திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பை வழங்கும் என தெரிவித்துள்ளார். விசாரணையின் போது காவலர்கள் நடத்திய தாக்குதல்தான் அவரது மரணத்திற்கு காரணம் என்பதை அறிந்ததும் தான் மிகவும் வேதனையடைந்ததாக கூறியுள்ள முதலமைச்சர், இனி இதுபோன்ற செயல் எக்காலத்திலும் எங்கும் யாராலும் நடந்துவிடக் கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். இது யாராலும் நியாயப்படுத்த முடியாத, காரணம் சொல்லி தப்பிக்க முடியாத செயல் என்றும், இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட ஆறு காவலர்கள் உடனடியாக சம்பவம் நடந்த அன்றே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே அஜித்குமாரின் தாயாரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மன்னிப்பு கோரினார்.
நடந்திருக்கு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து இருபத்தொம்போது வயசுங்க சார்.
ஆ
எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி தம்பி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க தம்பி?
இப்போ எனக்கு நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 சரி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன்.
ஆ சரி சரி, யாருமே இதை எது ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ரொம்ப எங்கள் அம்மா. சொல்லுங்கள் சார். ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி.